ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அரிதான மூலிகை பற்றி பார்ப்போங்க. இது வந்து கருப்பு வெட்டி வேர்னு சொல்லுவாங்க, இல்லை விலாமிச்சி வேர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அரிதான மூலிகைங்க. இது வந்து வெற்றி வேர், வெற்றி வேர் ஒரிஜினல் வெற்றி வேர்னால் இந்த செடியை தான் நம்ம வெற்றி வேர்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் விற்கிற வெற்றி வேர் வந்து அது வெற்றி வேர் கிடையாதான். இது வந்து தான் வெற்றி வேராம். அதுவும் கருப்பு வெற்றி வேர், ஆனால் விலாமிச்சை செடின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கற்பூரவள்ளி மாதிரி இருக்குங்க. ஆனால் கற்பூரவள்ளியில் நீர்ச்சத்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இதனுடைய ஷேப்பு எல்லாமே கற்பூரவள்ளி வடிவமைப்பு தான் இருக்கும். இது கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கலாம். இதனால் ஆனால் இதில் வாசனைகள் இருக்குங்க. இந்த இலையில அவ்வளோ வாசனை இருக்கும். இதுக்கு சிவனுக்கு பூஜைக்கு ரொம்ப ஏர்வையான செ பூங்கள் இலைகள் வந்து அவ்வளோ ஏர்வையான இலைகள் இலைகள் பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால் இது வந்து ஈஸியாக வளர்க்கக்கூடியது. எனக்கு கூட இது தெரியாது. ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் கொடுத்தாங்க ஒரு ரெண்டு இடத்துல. இது வந்து உண்மையிலேயே வாசனை அதிகம், ரொம்ப நல்லதுங்க. தெய்வீகத்தன்மை வாய்ந்த செடிகளில் இது ஒன்றுன்னு சொல்லலாம். நம்ம சாதாரண வெற்றி வேர் மாதிரி கிடையாது. இதில் இருக்கிற வேர் தான் வந்து வாசனையாக இருக்குமா. அந்த இலைகளே வாசனையாக இருக்கும், வேர் எவ்வளோ வாசனையாக இருக்கும் பாருங்கள். நம்ம வெற்றி வேர் வந்து கடையில் விற்கிற வெற்றி வேர் வேறு. வே அந்த அந்த செடியும் இருக்குது என்கிட்ட. இது வந்து நான் வித்தியாசமாக நான் பார்த்தேன். அந்த செ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். இது வந்து இது ஒரு வித்தியாசமான மூலிகையாக இருக்குதுங்க. நம்ம கடையில் வாங்குகிற வெற்றி வேர் வந்து ஒரு பில்லு இருக்கிற மாதிரி, அருகம்பில் மாதிரி வரும். கீழே இருக்கிற வேர் வந்து நம்மளுக்கு வந்து அது வெற்றி வேர். அந்த செடியை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது முடிஞ்சிடுச்சு. நம்ம இது வந்து சின்ன பாட்டில் வச்சுருந்தேன், காஞ்சிடுச்சு. இப்போ வந்து அந்த வேரை எடுத்து அந்த வேரை எடுத்துட்டு நம்ம வந்து மாற்றணும். இதுதாங்க ஒரிஜினல். நம்ம சாதாரணமாக வெற்றி வேருன்னு, இது வெற்றி வேர் கிடையாதுங்களாம், அதுதான் வெற்றி வேருங்களாம். அது கருப்பு வெற்றி வேர், விளாமிச்சி வேருன்றாங்க. ஆனால் நம்ம இதுதான் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் இதுதான் கொடுப்பாங்க. இந்த எண்ணெய்க்கு மூலிகை ஐட்ட கடையில் வந்து இது வாசனையாக இருக்கிற செடி. இது அடியில் இருக்கிற வேர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம அடுத்த வேர் எடுத்து நோண்டி வச்சோமா அடுத்தடுத்த செடிகள் உருவாக்கிக்கலாம். என்கிட்ட அதனால் ரெண்டு வகை வெட்டி வெட்டி வேணும்னா அது இதுதான் ஒரிஜினல் வெட்டி வேர், இதுதான் விளாமிச்சை வேருன்னாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த செடியை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இலைகள் அவ்வளோ வாசனைங்க. ஈஸியாக கட்டிங்ஸ் மூலியமாகவே நம்ம வளர்க்கலாம். எனக்கு ஒருத்தன் ஒரு ஃப்ரெண்டு இதை ஷேர் பண்ணாங்க, நல்லாவே வருது. இந்த வேரும் அவ்வளோ வாசனை வருங்களாம், அவ்வளோ பூஜைக்கு நல்லதுங்களாம். இது அடுத்தடுத்து செடி உருவாக்கணுமா, அந்த வே கொஞ்ச நாளைக்குள்ள அது இதாகிடும். அடுத்தடுத்து நம்ம கட்டிங்ஸ் போட்டோம்னா அடுத்தடுத்துல நம்ம செடி அடித்து நம்ம வச்சுக்கணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு அடுத்த சீசனுக்கு இல்லாமல் போயிடும். எல்லா செடியும் அப்படி தான். இது நார்மல் மண் கலவையிலே வருதுங்க. சூப்பராக ஒன்றும் லோ மெயின்டனன்ஸு நல்லாவே வருது.
பூச்சி தாக்குறது எதுவுமே இல்லை. அதனால் எல்லோரும் ஈஸியாக வளர்க்கலாம். கிடைச்சா இந்த செடியை வாங்கி எல்லோரும் வீட்டில் வைங்க. சும்மா வாசனை பொருள் செடி இருந்தால் நம்ம நல்லது தானே. பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம அதை முகந்து பார்க்கும்போது அதனுடைய மூலிகைத்தன்மை நம்மளுக்கு வந்து நல்லது. அதனால் எல்லோரும் வீட்டில் வச்சு வளங்க இதை. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.